கிட்டங்கி பாலம். இந்த கிட்டங்கி பாலம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த பாலம். இந்த பாலம் கல்முனை நாவிதன்வெளி அம்பாறைக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான வீதியிலே இருக்கின்ற ஒரு பாலமாக இருக்கின்றது. இது மழை காலத்திலே இந்த பாலம் செய்யப்படாத காரணமாக மழை காலத்திலே பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது. இந்த இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு மிகவும் முக்கியமாக அம்பாறை மாவட்டத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு பாலம் இந்த கிட்டங்கி பாலம். இதை பல தடவைகள் இந்த சபையிலும் கூட பலர் உங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். விசேடமாக பொத்துவில் கனகர் கிராமம் அறுபதாம் கட்டையிலே மீள் குடியேற்றப்பட்ட நாற்பத்தைந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து இருந்தவர்கள் தற்பொழுது அவர்களுக்கு எழுபத்தாறு பேருக்கு காணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீதி நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு காணி கொடுக்கப்பட வேண்டும். இந்த எழுபத்தாறு பேர் கொடுக்கப்பட்டவர்களுக்கான வீட்டு திட்டங்கள், ஏனைய அடிப்படை வசதிகளை கட்டாயமாக செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது.
Honorable member, you have another one minute.
அவர்கள் அந்த மீள குடியமர்த்துகின்ற திட்டத்தின் கீழ் அவர்களுக்கான அந்த வீதி அமைப்பு, வீட்டு திட்டம் போன்ற அடிப்படை வசதிகளை செய்து அந்த இடத்திலே அவர்களை மீள குடியமர்த்தும்படி இந்த இடத்திலே தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன். அதை தவிர கல்முனை தொடர்மாடியிலே இருக்கின்ற தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு வீடுகள் இருக்கின்றன. அந்த குடியிருப்பு வீட்டு திட்டங்கள், அந்த வீட்டு திட்டங்களுக்கான உரிமை பத்திரம் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களாக கொடுக்கப்படவில்லை.